இந்த இனிமையான மாலை பொழுதில் வீரம் விளைந்த சிவகிரி மண்ணில் எங்களுக்கு உயிருக்கு நிகரான எங்களின் பாச தலைவருடன் வீரம் விளைந்த மண்ணில் இந்த PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கல்வி, பொருளாதாரம், மதுவை ஒழித்தல் இதை குறிக்கோளாக கொண்டு எங்களது அமைப்பு செயலாளர் அண்ணன் இளைய ஜமீன்தார் ராஜா அவர்களையும் மற்றும் பிற நிர்வாகிகளையும் தலைவரின் சார்பாக அமைப்பு செயலாளர் ஆகிய நான் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகிரி மண் என்பது சாதாரண மண் அல்ல. வீரம் விளைந்த வீர மறவர்களும் வீர மரத்திகளும் வாழும் சரித்திர புகழ் பெற்ற மண். இந்த மண்ணில் இந்த மாலை நேரத்தில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இங்குள்ள PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். எங்களது கொள்கையை நமது சமுதாயத்தில் உள்ள அனைத்து பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் வளரும் குழந்தைகளுக்கும் கல்வியை நேரடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களது தலைவரின் முதல் கண் நோக்கம். இரண்டாவது பொருளாதாரம், மூன்றாவது மது. மது என்பது மூன்றாவதாக வைத்துள்ளோம். மதுவை ஒழித்தால் மட்டுமே பொருளாதாரத்தில் முன்னேற முடியும். பொருளாதாரத்தில் முன்னேறினால் மட்டுமே கல்வியை குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும். எனக்கு முன்பு பேசிய தென்மண்டல அமைப்பாளர் அண்ணன் பேச்சுமணி பாண்டியன் அதை தெளிவாக விளக்கியுள்ளார். எல்லா கிராமங்களிலும் எல்லா கிராமங்களிலும் நம்ம சமுதாயத்தில் படிக்க இயலாத குழந்தைகள் கல்லூரிக்கோ பள்ளி படிப்பையோ தொடர முடியாத சூழ்நிலைகள் இருக்கும் பட்சத்தில் பல இடங்களில் எங்களது தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் இருக்கிறோம். PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தமிழ்நாடு பூரா உள்ள பிள்ளைகளுக்கு எந்தெந்த தொண்டு நிறுவனங்கள்ல எங்களால சேர்த்து வைக்க முடியுமோ நாங்க எங்க மூலமா உங்களை கொண்டு போறோம். உங்களுக்கு தகவல்கள் இல்லாம இருக்கலாம், எங்க போய் சேர்க்கலாம், மற்ற இடத்துலனா பணம் கட்ட வேண்டி வருமே அப்படிங்கிற பொது விழிப்புணர்வு இல்லாம இருக்கலாம். அந்த வேலையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உங்கள் பகுதியில் உள்ள கல்லூரிக்கோ மற்றும் தொழில் சார்ந்த படிப்புகளுக்கோ படிக்க இயலாத மாணவர்களையும் மாணவிகளையும் நாங்கள் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எங்கள் தலைவரின் ஆணைக்கிணங்க நாங்கள் செயல்படுகிறோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். உடனே உடனே எங்களது நிர்வாகிகளை தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு கொண்டால் கல்லூரியில் ஆனாலும் சரி, அவர்கள் படிக்க விரும்பும் படிப்புகளை சேர்த்து விடுவதற்கும் தொண்டு நிறுவனங்கள் நிறைய உள்ளன. எங்கள் வாயிலாக நாங்கள் அதை செய்து கொடுக்கிறோம். இரண்டாவது, கல்வி கல்வி இருந்தா மட்டும்தான் பொது வாழ்க்கையில கல்வி மட்டும் போராது, பொது பொருளாதாரம் மட்டும் போராது, சமுதாயத்தையும் பார்க்கணும். அதுக்காக ஜாதி ஜாதி இதை கட்டிட்டு நீ ரோட்ல இறங்கி சண்டை போடுன்னு சொல்ல வரல. நமது சமூகத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அலுவலகங்களுக்கு, அரசு அலுவலகங்களுக்கு படித்த மாணவர்கள் முன்னின்று நமது சமுதாய மக்களுக்காக சட்ட போராட்டம் நடத்துவதற்கும் தயங்கக்கூடாது. அதற்கு எங்கள் அமைப்பு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்றும் உங்களோடு உறுதுணையாக இருக்கும். அது இறுதி வரை இறுதி வரை நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். களத்தில் நின்று போராடுவதற்கு நாங்கள் தயார். அறிவு போராட்டம் நடத்துவதற்கு, ஆங்காங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு இங்குள்ள இளைஞர்கள் தான் முன்னெடுப்பு செய்ய வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மதுவினால் இந்த நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரம் மது ஓடிக்கொண்டிருக்கிறது. காலையில் குடித்தால் எப்படி வேலைக்கு செல்வான் ஒருவன்? காலையிலேயே குடித்து விட்டால் எப்படி வேலைக்கு செல்வான்? தனக்கு குழந்தைகள் இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது என்பதை ஒரு மனிதன் நினைவில் கொண்டால் மட்டும்தான் தன் குடும்பத்தை கவனிப்பான். பின்புதான் சமுதாயம். முதலில் உங்கள் குடும்பத்தை கண்காணிக்க தொடங்குங்கள். குழந்தைகளுக்காக வாழத் தொடங்குங்கள். நமது சந்ததியினரை முன்னேற்றி கொண்டு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுங்கள். அதற்கு உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாற்று சமூகத்தினோட உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சுமூகமாக பேசி இங்குள்ள பிரச்சனைகளை நீங்களே முன்னின்று முடிப்பதற்கும் எங்களது அமைப்பு பின்பலமாக இருக்கும். எங்களது மாநில நிர்வாகிகள் இருக்கிறாங்க, மாநில அமைப்பு செயலாளர் இங்கே தான் இருக்கிறாங்க, மண்டல நிர்வாகிகள் இருக்காங்க, எல்லாரும் உங்களுக்கு வந்து உறுதுணையா இருப்பாங்க என்பதையும் தெரிவித்துக் கொண்டு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தமிழ்நாடு பூரா அமைப்பும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எங்களது கருத்துக்களை அனைத்து தேவர் சமுதாய மக்களுக்கும் பொது சமுதாய மக்களுக்கும் நாங்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். தேவர் சமுதாயத்திற்கு மட்டும் நாங்கள் பணியாற்றவில்லை. அண்ணன் அனைத்து சமுதாய பிரச்சனைகளையும் முன்னின்று செயல்பட்டு நடத்தி கொண்டு நன்முறையாக நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். மாற்று சமூகத்தினரிடம் நமக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. வரலாற்று கருத்து வேறுபாடுவை தவிர வேற எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. ஒரு பொழுதும் நாங்கள் அவர்களிடம் கோவித்துக் கொண்டதும் கிடையாது. எல்லா சமூகமும் சேர்ந்தால்தான் ஒரு அமைப்பு உண்டாகும், கிராமம் உண்டாகும், ஒரு நகரம் உண்டாகும், ஒரு உள்ளாட்சி உண்டாகும். ஆகவே அனைத்து சமூகத்தினரும் நல்முறையோடு பழகிக்கொண்டு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தில் இவ்வளவு திரளான மக்கள் வந்து கலந்து கொண்டீர்கள் என்பதை நினைத்து பெருமிதம் அடைகிறேன். PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் எங்கள் அண்ணன் சட்டமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கே என் இசக்கி ராஜா தேவர் ஆகிய நான் என்று சட்டமன்றத்தில் முழக்கம் வரும். அந்த நாளை எதிர்பார்த்து PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் அடிமட்ட தொண்டன் வரை அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம். அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களோடு உங்களது கரங்களையும் சேர்த்து மொத்தமாக அனைவரும் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் கை காட்டுகிறவர் தான் அந்தந்த தொகுதிகளில் எம்எல்ஏவாக வர முடியும் என்பதை நாங்கள் நாம் அனைவரும் சேர்ந்து செயல்பட வேண்டும். இந்த கூட்டம் இதோட முடிந்து விட்டது. நீங்க வந்து போன உடனே இதை மறந்துடக்கூடாது. எல்லாரும் போராட்ட குணத்தோடு நெருப்பை நெஞ்சிலே வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் நடைபோட்டால் தான் இந்த கனவு சாத்தியமாகும். ஒரே நாளில் ஒரு கனவையும் வென்றெடுக்க முடியாது. இதற்கு கால அவகாசம் தேவை. ஆகவே நேரமின்மை கருதி கூடுதலாக பேச சமயம் இல்லாததால் என் உரையை நன்றியோடு உறுத்தி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.